வணக்கம். பழைய டிவி நாட்கள் ஞாபகம் இருக்கா? சோஃபால உட்காந்து ரிமோட்டை கையில வச்சுக்கிட்டு ஹீரோ ஏதாவது தப்பு பண்ணா அடே அங்க போகாதடா அண்டு நாம டிவிய பார்த்து கத்துவோம். அவ்வளவுதான் பண்ண முடியும். ஆனா இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஐபிஎல் பாக்குறீங்க, தோனி சிக்ஸர் அடிப்பாருன்னு மனசுக்குள்ள தோணுது. உடனே உங்க போன்ல ஒரு பாப்அப் வருது, தோனி சிக்ஸ் அடிப்பாரா, எஸ் நோ. நீங்க எஸ் கிளிக் பண்றீங்க, அவரும் சிக்ஸர் அடிக்கிறார். அடுத்த செகண்ட் உங்களுக்கு ஒரு பிரியாணி வவுச்சர் மெசேஜ்ல வருது. இது இது வெறும் கற்பனை இல்ல, இதுதான் Interactive OTT. சும்மா ஸ்கிரீனை பார்த்துட்டு இருந்த காலம் முடிஞ்சு இப்போ நம்ம வீடியோவுக்குள்ள டச் பண்றோம், ப்ளே பண்றோம், பை பண்றோம். இந்த என்கேஜ்மெண்ட் ரெவல்யூஷன் பத்தி நீங்க அனுப்புன சோர்சஸ்ல இருந்து முக்கியமான விஷயங்களை இப்ப நாம ஆழமா அலச போறோம்.
கரெக்டு. நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். நீங்க கொடுத்திருக்கிற ஆர்டிகல்ஸ், ரிசர்ச் நோட்ஸ் எல்லாத்தையும் வச்சு இந்த டெக்னாலஜி எப்படி ஆரம்பிச்சது, அதோட முதல் முயற்சிகள் ஏன் ஆ, தோல்வி அடைந்தது, இப்போ இந்தியால அது எப்படி ஒரு பெரிய வெற்றியா மாறிட்டு இருக்குங்கிறத ஆழமா புரிஞ்சுக்க போறோம்.
சரி, நீங்க அனுப்புன ஒரு வயர்ட் ஆர்டிக்கல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அது நெட்ஃபிளிக்ஸோட பேண்டர் ஸ்நாச்ச ஒரு க்ளோரியஸ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுது. அது ஒரு வீடியோ கேம் மாதிரி, ஹீரோ டீ குடிக்கணுமா இல்ல காஃபி குடிக்கணுமான்னு நாம தான் முடிவு பண்ணணும். அப்போ எல்லாரும் இதுதான் ஃபியூச்சர்னு பேசுனாங்க. ஆனா அது ஏன் ஒர்க் அவுட் ஆகல?
அது ஒரு முக்கியமான கேள்வி. அதுலேருந்து தான் இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டது. மக்கள் வந்து ஒரு படத்தோட டைரக்டரா இருக்க விரும்பல. அவங்க அந்த விளையாட்டுல ஒரு பங்கேற்பாளரா, ஒரு பார்ட்டிசிபெண்டா இருக்க தான் விரும்புறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்ற ஒருத்தர் ஒரு சினிமா கேரக்டருக்காக நூறு முடிவு எடுக்கிறது ரொம்ப டயர்டான விஷயம் இல்லையா?
நிஜம் சொல்லணும்னா ஆமா.
அதனால தான் கதையை மாத்திர இன்டராக்ஷன்ல இருந்து கவனத்தை எடுத்து சின்ன சின்ன என்கேஜ்மெண்ட்ல, அதாவது பொழுதுபோக்குல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இண்டஸ்ட்ரி முதல்ல தப்பான பாடத்தை கத்துக்கிட்டது. மக்கள் டைரக்டர் ஆகணும்னு நினைச்சாங்க, ஆனா உண்மையில அவங்க கேம்ல ஒரு பகுதியா இருக்கத்தான் ஆசைப்பட்டாங்க. இதுக்கு ஏதாவது நல்ல உதாரணம் உங்க நோட்ஸ்ல இருக்கா? எனக்கு தெரிஞ்ச ஐபிஎல் இதுல பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சு.
நிச்சயமா. இதுக்கு ஜியோ சினிமாவோட ஜீதோ தந்தநாதன் ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
ஆமா ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒவ்வொரு ஓவருக்கு முன்னாடியும் இந்த ஓவர்ல எத்தனை ரன் வரும்னு ஒரு சிம்பிள் கேள்வி. சரியா சொன்னா கார் வரைக்கும் பரிசுகள். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் பரிசுக்காக இல்ல.
பின்ன?
இது ஒரு மாஸ்டர் பிளான். அடுத்த கேள்விக்காக நீங்க காத்திருக்கும் போது நடுவுல வர்ற விளம்பரத்தை நீங்க பாக்குறீங்க. சேனலை மாத்தவே மாட்டீங்க.
ஓ, நம்மள அறியாமலேயே நம்மள லாக் இன் பண்ணிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உங்களை லாக்இன் பண்ணிட்டாங்க. இதுதான் கேமிஃபிகேஷனோட பவர்.
ஆனா இது லைவ்ல நடக்கும்போது ஸ்பீட் ரொம்ப முக்கியமாச்சே. லைவ் டெலிகாஸ்ட் ஒரு முப்பது செகண்ட் லேட்டா வந்தா கூட நாம அவுட்னு பெட் கட்டுறதுக்குள்ள பேட்ஸ்மேன் பெவிலியன் திரும்பிடுவாரு.
எக்ஸாக்ட்லி, அதுதான் டெக்னிக்கல் சேலஞ்ச். இங்க தான் லோ latency H L S மற்றும் ஃபைவ் ஜி மாதிரி டெக்னாலஜி உள்ள வருது.
ஓகே.
இந்த டெக்னாலஜி என்ன பண்ணுதுன்னா, ஸ்டேடியம்ல நடக்கிறதுக்கும் உங்க ஃபோன்ல நீங்க பார்க்கறதுக்கும் இடையிலான தாமதத்தை, அந்த டிலேய ஒரு சில வினாடிகளுக்குள்ள குறைக்குது. அதனால உங்களால கிட்டத்தட்ட ரியல் டைம்ல விளையாட முடியுது. அந்த முப்பது செகண்ட் தாமதம் இருந்தா இந்த கேமே அர்த்தம் இல்லாம போயிடும்.
அப்போ கேமிஃபிகேஷன் மக்களை என்கேஜ் பண்ணுது. சரி, அந்த என்கேஜ்மெண்ட்டை நேரடியா வருமானமா மாத்த முடியுமா? உங்க சோர்சஸ்ல ஷாப்பர்டைன்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வந்தது. அது என்னது?
அதுதான் அடுத்த பெரிய கட்டம். ஷாப்பர்டைன்மெண்ட்னா ஷாப்பிங் வைல் என்டர்டைன்மெண்ட், அதாவது பார்த்து கொண்டே வாங்குவது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்ப நீங்க ஒரு சமையல் நிகழ்ச்சி பார்க்கறீங்க. ஷெஃப் ஒரு சூப்பரான மிக்சியை பயன்படுத்துறார். உடனே ஸ்கிரீன்ல ஒரு பட்டன் தோன்றும். இந்த மிக்சியை வாங்குங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி. நீங்க அதை கிளிக் பண்ணி யூபிஐல பே பண்ணிட்டு திரும்பவும் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வாவ், சீம்லெஸ்ஸா இருக்கே.
இதுக்கு பேரு டி காமர்ஸ். இது உங்க கண்டென்ட்டை ஒரு கடையாவே மாத்துது. பேரு Ikea Effect.
Ikea Effect.
ஆமா, நீங்க ஒரு பொருளை செய்யும்போது அது மேல உங்களுக்கு ஒரு பிணைப்பு வரும். ஹோட்டல் சாம்பாரை விட நாமளே செஞ்ச சுமாரான சாம்பார் நமக்கு பிடிக்கிற மாதிரி. அதே போல ஒரு ஷோவோட நீங்க இன்டராக்ட் பண்ணும்போது அந்த பிளாட்ஃபார்ம் மேல உங்களுக்கு ஒரு சொந்த மாதிரி உணர்வு வரும். இதனால பயனர்கள் சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ணாம நீண்ட நாள் கூடவே இருப்பாங்க.
அப்போ நீங்க அனுப்புன எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். ஓடிடியோட வியூகம் சிக்கலான கதை தேர்விலிருந்து ரொம்ப சிம்பிளான பொழுதுபோக்கு ஈடுபாட்டிற்கு மாறியிருக்கு.
கரெக்ட்.
கேமிஃபிகேஷன் ஒரு சூப்பர் ஹிட்னு ஜியோ நிரூபிச்சிருக்கு. எதிர்காலம் ஷாப்பபிள் வீடியோல தான் இருக்கு. சரிதானே?
சரியா சொன்னீங்க. நீங்க சிந்திக்கிறதுக்காக இதோ ஒரு இறுதி எண்ணம். இனிமே ஒரு ஓடிடி ஆப்பை திறக்கும்போது இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. இன்னைக்கு என்ன விளையாடலாம் அல்லது என்ன வாங்கலாம் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா ஸ்கிரீன் இப்போ உங்களுக்கும் கண்டென்ட்டுக்கும் நடுவுல ஒரு சுவர் இல்ல, அது ஒரு கதவு. வெறுமனே பார்த்து ரசிக்கும் காலம் அதிகாரப்பூர்வமாக முடிந்துவிட்டது.